Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Black and white ஃபோட்டோவை நம்ம வந்து எப்படி ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து கலர் இமேஜாக சேஞ்ச் பண்ணலாம், அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ண முடியும். அது எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்லேயே நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இமேஜோட URL வந்து நம்ம இதில் பேஸ்ட் பண்ணிக்க முடியும். செகண்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளோட இமேஜஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்லோட் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு எந்த இமேஜ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து என்னோட இமேஜ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் கொடுத்தீங்கன்னா போதும். நம்மளோட இமேஜ் வந்து கலர் இமேஜாக சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கலரைசிங் ஒரு ஃபோட்டோ நமக்கு வந்து சின்னதாக ஒரு மெசேஜ் மட்டும் வந்துகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலர் இமேஜாக சேஞ்ச் ஆயிருச்சு. நம்ம வந்து ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணாமலே நம்ம வந்து ஈஸியாகவே ஒரு black and white இமேஜை நம்ம வந்து கலர் இமேஜை சேஞ்ச் பண்ணிட்டோம். நமக்கு வந்து முன்னாடி இருந்த இமேஜுக்கும் இப்போ இருக்கிற இமேஜுக்கும் நமக்கு வந்து வித்தியாசம் நல்லாவே தெரியும். அவங்களே டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்லைடர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மூவ் பண்ணி நம்ம வந்து வித்தியாசத்தை பார்த்துக்க முடியும். நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கம்பேரிசன் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கலரைஸ் இமேஜ்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டவுன்லோட் கலரைஸ் இமேஜ் அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நமக்கு உடனே டவுன்லோட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணாமலே நம்ம வந்து ஒரு black and white இமேஜை நம்ம வந்து ஈஸியாகவே கலர் இமேஜை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.